ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியலில் கங்கான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்தவங்க தான் திவ்யா கணேஷ். இவங்க திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்பேக் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எதனால் இந்த serial விட்டு வெளியே போனாங்க அப்படின்ற விஷயம் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் ஷார்ட்டாக இந்த ஒரு வீடியோலையும் நான் சொல்லிடுறேன். அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக உடம்பு சரியில்லை, ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுக்காக இவங்க ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்கிறதாலும் அதனால் என்னால் மகாநதி சீரியலை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ண முடியல அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ரிவீல் பண்ணியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னொரு ஒரு சீரியலும், இதுவும் ஒன் ஆஃப் the TRP டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு serial அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாக்யலட்சுமி என்ற serial வந்து பார்த்திங்கன்னா ஜெனி என்ற கதாபாத்திரத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க இவங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பெருசாக லீட் ரோல் கிடையாது, கொஞ்சம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் மகாநதி சீரியலை இவங்க one of the second heroine லீடில் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஷூட்டிங் டைம் ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா மகாநதி சீரியலில் இவங்களுக்கு அதிகமாகவே ஜாஸ்தியாகவே இருக்கும் அப்படின்ற ரீசனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களால கண்டினியூஸாக ஷூட்டிங் பார்ட்டுக்கு வர முடியாதால நான் இந்த சீரியல்லேருந்து பார்த்திங்கன்னா விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தர் அந்த சீரியலில் கங்கான்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஆடியன்ஸ் இவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் திவ்யா கணேஷ்க்கு. ஸோ அதனால் இவங்க மறுபடியும் கம்பேக் கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆடியன்ஸும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, நான் மறுபடியும் ஷூட்டிங்க்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மகாநதி சீரியலில் இவங்க இன்னும் கம்பேக் பண்ண போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு அப்டேட்டில் இருக்குது. பட் இருந்தாலும் இவங்க ரீசெண்டாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜெனி கேரக்டர், அதாவது பாக்யலட்சுமி சீரியலுக்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவங்களுடைய ப்ராசஸை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வரப்போகிற நாட்களில் இவங்க மறுபடியும் serial, அதாவது மகாநதி சீரியலில் கம்பேக் பண்ண போகிறாங்களா இல்லையா, அடுத்த அப்டேட் என்ன கொடுக்க போகிறாங்கன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஸோ இவங்க ஹெல்த் இஷ்யூ காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா சீரியலை விட்டு விலகி போயிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.